இந்த மாப்பிள்ளை சம்பா பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலங்கள்ல எல்லாம் பெண் பார்க்கிற படலம் இருக்கும்ல, தன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுவாங்க. அந்த மாதிரி வரன் தேடுற படலத்துல ஒரு மாப்பிள்ளையோட தகுதியை எதை வச்சு ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னா, இளவட்ட கல்லை தூக்க சொல்லுவாங்க. அந்த கல்லு சும்மானா நம்ம வீட்டு ஆட்டுக்கல்லு குளவிக்கல் மாதிரிலாம் இருக்காது, அவ்வளோ வெயிட்டா இருக்கும். அந்த கல்லை யார் ஒருவர் தூக்கி அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தம் பொண்ணு கொடுக்கறதுக்கு போட்டி போட்டுட்டு வருவாங்களாம். ஏன்னா அவ்வளோ கடினமான கல்லை தூக்கக்கூடிய அவரால கண்டிப்பா இவ்வளவு நாளா விளையாட்டு பிள்ளையா இருந்திருப்பாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மனைவியை ஃபேஸ் பண்ணணும், அவங்களோட குழந்தைங்களை ஃபேஸ் பண்ணணும், எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் தாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். இந்த கெப்பாசிட்டி இந்த கல்லை தூக்கி வின் பண்றவருக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்பி அந்த போட்டியை வைப்பாங்க. சோ தன்னோட பையன் அந்த போட்டியில கலந்துக்க போறான் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களோட அம்மா அப்பா என்ன செய்வாங்களாம், இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிய குறைஞ்சது ஒரு மூன்று மாத காலங்கள் கொடுத்து அவரை நரம்பளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி ஸ்ட்ராங் ஆக்கிடுவாங்க. இதை தாண்டி இந்த அரிசி பத்தின சுவாரஸ்யங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.